ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஒன் பாட் ரைஸ் பார்க்கலாமா? குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் சேர்த்து, ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், வரமிளகா சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு, நான் இன்றைக்கி அவரைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் எல்லா காயும் எடுத்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசியும் பருப்பும் ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு மல்லி இலை, பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தோன்னா நமக்கு இதை கூட்டாஞ்சோறுன்னு சொல்லலாம், சாம்பார் சாதம்னு சொல்லலாம்.